Welcome to மாஸ்டருக்கு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு அருமையான மெத்தடில் வின்னிங் நம்பர் கிடச்சிது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 20ஆம் தேதி இல்லையா, 20ஆம் தேதி வந்து நமக்கு வின்வின் கம்யூனிட்டி ட்ரா. இதில் வந்து நமக்கு பாருங்கள், 4ஆம் நம்பர் வந்து நம்ம எதிர்பார்த்தோம். ஏன்னா மேலே 4 கீழே 5 கீழே 4 அதே மாதிரி ஆடுவாங்க. 4 5 4 ஆடுவாங்க. ஏற்கனவே அப்படி ஒரு ஆட்டம் ஆடிருந்தாங்க. அதே மாதிரி திரும்ப வந்து 4 5 4 இந்த மாதிரி ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதாவது 4 5 4 ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி 4 5 4 ஓகேவா, 454 செம்மையாக கொடுத்துருக்காங்க. இது மாதிரி நமக்கு ஏற்கனவே ஒரு ஆட்டம் இருக்குது, அதை கணக்கு பண்ணி தான் கொடுத்தாங்க பாருங்கள். 4 5 4 இதை கணக்கு நேற்று யாராவது பார்க்காதவங்க பாருங்கள். நம்ம நேற்று என்ன சொன்னோம், இந்த இடத்துல ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது பாருங்கங்க. 4 5 4 வருதா, இதே மாதிரி மறுபடியும் ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் நமக்கு இங்கே ஆடிக்கிறாங்க பாருங்கள். ஒரு செம்மையான வின்னிங்க 4 5 4 செம்மையாக கொடுத்துருக்காங்க. அது மாதிரி தான் ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். அந்த பேட்டர்ன் வந்து இங்கே மேட்ச் ஆகும்னு எதிர்பார்த்தோம். அதே பேட்டர்ன் இங்கே மேட்ச் ஆயிருச்சு. அருமையாக மெத்தடில் ஒரு அருமையான வின்னிங் தான் இது. அதே மாதிரி நமக்கு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 456 நம்ம அதான் எதிர்பார்த்தோம். 5 வரணும் இல்லை 6 வரணும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி 6ஆம் நம்பர் கிடச்சது ஒரு அருமையான மெத்தடில். இந்த நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 2 நம்பர், அதாவது 1ஆம் நம்பர் நம்ம என்ன சொன்னோம்னா கண்டிப்பாக ஆல் போர்டுங்கும் போது நமக்கு 1ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஏன்னா பெண்டிங் நம்பரும் கூட அதை பேஸ் பண்ணி தான் ஆடுவாங்க. பெண்டிங் நம்பர் வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி தான் எனக்கு தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கன்னு சொல்லிட்டு 1ஆம் நம்பர் கொடுத்தா நல்ல வின்னிங் தான். இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் 416 ஒரு செமையான வின்னிங். 6ஆம் நம்பரை விட நமக்கு 1ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்கு. 4 1ங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருந்தோம். ஒரு அருமையான மெத்தேடு, அருமையான ஒரு வின்னிங் சரிங்களா. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் எஸ்எஸ் கம்பெனியோட ட்ரா இருக்குது. வின்வின் முடிஞ்ச எஸ்எஸ் கம்பெனியோட ட்ரா இருக்குது 21ஆம் தேதி இல்லையா. இதில் வந்து ஸ்ரீசக்தியினுடைய 451வது குழுக்கள். இதில் வந்து போன வாரம் நமக்கு என்ன ஆடினாங்கன்னு பார்த்தீங்கன்னா 769ன்னு ஆடினாங்க. நம்ம போன வாரமே சில விஷயங்கள் சொல்லியிருந்தோம், இந்த மாதிரி தான் ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு, அதுதான் ஆடினாங்க. அதே மாதிரி இந்த வாரமும் பார்த்தீங்கன்னா ஒரு சில நம்பர்கள், அதாவது 761 769 இல்லையா, அதான் நமக்கு போன வாரம் ஆடினாங்க. அது போக இன்றைக்கி ட்ரையல் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 880 ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க. 880 தான் ட்ரையல் நம்பரு. அதே மாதிரி 769 உங்களுக்கு இன்றைக்கி ட்ரா நம்பர் போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. ட்ரா நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி 451 சரிங்களா. சூப்பரான ஒரு நம்பர் வரும் நாளைக்கு, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்றைக்கி 416 இன்றைக்கி வின்னிங் நம்பர் சரிங்களா. இப்போ ஓவரால் நமக்கு இன்றைக்கி ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு 880, அதே மாதிரி 769, 451, 416 நமக்கு வின்னிங் நம்பர் சரிங்களா. இதில் வந்து நமக்கு என்ன வருது அப்படின்னா ஒரு சில நம்பர்கள் நமக்கு நேற்று 4 5 4 வந்துச்சு இல்லையா, அதே மாதிரி இங்கேயும் வரணும்னு எதிர்பார்த்தா 4 5 4 4 5 6 வந்துருச்சு. அவ்வளோதான் வித்தியாசம், வேறு ஒன்றுமே இல்லை. செமையாக கொடுத்துருந்தா ஒரு அருமையான மெத்தட். நம்ம இதை தான் எதிர்பார்த்தேன். கண்டிப்பாக வந்து 4ஆம் நம்பர் கண்டிப்பாக திரும்ப வரணும், வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தேன். 2ஆம் நம்பர் அதிகமாக எதிர்பார்த்தா நான் 2ஆம் நம்பரை விட 4ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துருச்சு. நமக்கு நான் 2ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருந்துச்சு, இல்லைலாம் சொல்ல முடியாது. 2ஆம் நம்பர் அதே மாதிரி 4ஆம் நம்பர் 1ஆம் நம்பர் இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங். அதாவது இந்த சின்ன நம்பருக்குள்ளேயே ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம், அதுதான் நடந்துச்சு. இப்படி 4ஆம் நம்பரும் அந்த இப்போ நம்ம என்ன கொடுத்தோம்னா இங்கே 1 இல்லைங்க, 1 2 3 4 இதுக்குள்ளே வந்துருந்தா சொன்னோம். இதில் பாருங்கள் 2 நம்பருமே நமக்கு வந்துருச்சு பார்த்தீங்கன்னா. 4 நம்பரும் அதே மாதிரி 1ஆம் நம்பர் ரொம்ப சூப்பராக வந்துச்சு. 1 2 3 4க்குள்ள அந்த 4 நம்பர் கண்டிப்பாக வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி 2 நம்பர் அழகாக மேட்ச் பண்ணிட்டாங்க. அதே நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு என்ன எஸ்எஸ் கம்பெனி என்ன ஆடுவாங்க? பெண்டிங் நம்பர் தான் ஆடுவாங்க. அப்படி பெண்டிங் நம்பர் ஆடுனா என்னென்ன நம்பர்லாம் பெண்டிங்கில் இருக்குது அதையும் பார்த்துடலாம் இல்லையா? இந்த இன்றைக்கி பெண்டிங் நம்பர் என்ன எடுத்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 4ஆம் நம்பர் வந்து நமக்கு பெண்டிங் நம்பர் கிடையாது. ஒரு நாள் தான் பெண்டிங் அது வந்துருந்துச்சு. 1ஆம் நம்பர் பெண்டிங் நம்பரானு கிடையாது, அதுவும் 4 நாள் தான் ஆச்சு, அது வந்துருச்சு. 6ஆம் நம்பர் பெண்டிங் நம்பரானு கேட்டால் அதுவும் கிடையாது. இன்றைக்கி பெண்டிங் நம்பர் எதுவுமே எடுக்கலை. கண்டிப்பாக நாளைக்கு பெண்டிங் நம்பர் எடுப்பாங்க. ஏன்னா இன்றைக்கி பெண்டிங் நம்பர் 4ஆம் நம்பர் பெண்டிங் நம்பர்னா இல்லை, 2 நாளைக்கு முன்னாடி தான் வந்துச்சு. 1ஆம் நம்பரும் நமக்கு 2 நாளைக்கு முன்னாடி தான் வந்துச்சு. அதே மாதிரி 6ஆம் நம்பரும் நமக்கு 2 நாளைக்கு 3 4 நாளைக்கு முன்னாடி தான் வந்துச்சு. அப்போ நமக்கு எதையுமே பெண்டிங் நம்பர் எடுத்து ஆடலை, எல்லாமே வந்து சாதாரண ஒரு நம்பர் தான் வச்சுருந்தாங்க. ஆனால் நாளைய பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையாது, கண்டிப்பாக பெண்டிங் நம்பர் தான் எடுத்து ஆடுவாங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 750, இந்த 750 தான் நேற்று அடித்தாங்க. அந்த 750க்கு நேர் ஆப்போசிட் நம்பர் வந்து 416ன்னு அடிச்சிருக்காங்க. சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 416, இந்த 416 கணக்கு எடுக்கும்போது நாளைய பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் தான் வரணும். ஏன்னா நாளைக்கு முழுக்க முழுக்க என்ன கம்பெனி வரும் உங்களுக்கு? SS company. SS கம்பெனியை பொறுத்த வரைக்கும் அதான் ஆடுவாங்க. அதே மாதிரி நாளைக்கு பெண்டிங் நம்பர்னு எடுத்தாங்கன்னா ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி என்ன வரும் எனக்கு? 0. என்னங்க எடுத்தோடனே 0 கொடுக்குறீங்கன்னு கேட்குறீங்களா? ஆமாம், நாளைக்கு 0 தான் ரொம்ப ஸ்ட்ராங். எதில்? 4க்கு 0 தான் அதிகமாக வரும். நீங்கள் நல்லா கவனமாக பாருங்கள். நாளைய பொறுத்த வரைக்கும் 4ஆம் நம்பருக்கு 0 ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக 0 தான் கிடைக்கிது. என்னுடைய கணக்கு பொறுத்த வரைக்கும் 0 தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக 4ஆம் நம்பருக்கு வரக்கு வாய்ப்பு இருக்குது. 4க்கு 0 0 வந்துச்சுனாக்கா என்ன கணக்கு வருது அப்படின்னா இங்கே பாருங்கள், 0 1 0 செமையாக வருதா? அதே மாதிரி பாருங்கள், 0 1 0 இங்கே வருது பாருங்கள். இதே மாதிரி தான் நமக்கு நாளைக்கு வரணும். இங்கே வந்துச்சுனாக்கா நாளைக்கு இங்கே 0 வைக்கிறாங்க அப்படின்னா 0 1 0 0 10 எனக்கு ரொம்ப நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் 0 10 வருதான்னு பாருங்கள். ஏன்னா ஏற்கனவே 0 10 மேலே வந்துச்சா, இங்கே பாருங்கள் 0 11 வந்திருக்கு பாருங்கள். சரிங்களா? 0 11 வந்திருக்கு. அது மாதிரி நாளைக்கு வந்து 0 10 அப்படிங்கிற நம்பர் தான் எனக்கு மேட்ச் ஆகுது. உங்களுக்கு 0 வருதான்னு பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு 0 தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. 0 வருதான்னு பாருங்கள். ஆல்மோஸ்ட் 0 பொறுத்த வரைக்கும் ஒரு 16 நாளாக பெண்டிங். சரிங்களா? அதுதான் நம்ம எதிர்பார்க்குறோம். நாளைக்கு 0 தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆட்டத்தில் வரணும். 0 10 எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கு. சரிங்களா? சரிங்க, 0 10 வரல என்னங்க அப்படின்னா 8ஆம் நம்பர் வரும். 4க்கு 8 தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுவாங்க. அப்படி ஆடுறக்கு வாய்ப்பு இருக்குது. 810 இந்த ரெண்டு நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. என்னோட கணக்கை பொறுத்த வரைக்கும் ரெண்டு நம்பர் இங்கே பாருங்கள், 801. சரிங்களா? அதே மாதிரி 801, அதே மாதிரி 810 அந்த மாதிரி தான் எனக்கு மேட்ச் ஆகுது. அதே மாதிரி 814 நிறைய நம்பர் அது மாதிரி இருந்ததுனால அதை மேட்ச் பண்ணி கொண்டு வரோம். நம்ம கணக்கு அதான் சொல்லுது, ரொம்ப ஸ்ட்ராங்காக 810க்கான வாய்ப்பு இல்லைன்னா 0 10க்கான வாய்ப்பு இவ்வளோதான். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக பி போர்டில். அடுத்து பி போர்டில் பார்த்தலாம். பி போர்டில் வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா 4ஆம் நம்பர். என்னங்க திரும்ப 4 நம்பரே கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டால் 4ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பருங்க. நமக்கு வந்து 4ஆம் நம்பர் எல்லா இடத்துலையும் திரும்ப திரும்ப வந்துகிட்டு இருந்துச்சு. ஆனால் ஒரு இடத்துல மட்டும் திரும்ப நமக்கு கிடைக்காமலே இருக்குதுன்னா அது 4ஆம் நம்பர் வந்து ஒரு 15 நாளாக வராமல் இருக்குது. 1க்கு 4ன்னு ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது நாளைக்கு.
4 நம்பர் வச்சாங்கன்னாக்கும் உங்களுக்கு 514 அப்படிங்கிற நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. உங்கள் கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். அதே மாதிரி நாளைக்கும் 14ஆம் நம்பர் 4 நம்பர் கொண்டு வந்து வைக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக வைப்பாங்க. நான் கிட்டத்தட்ட ஒரு 15 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. 1க்கு 4 அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு ஏதாவது வருதான்றதையும் பாருங்கள். சரிங்க, 4ஆம் நம்பர் வரல என்ன பண்ணுவீங்க அப்படின்னா 4ஆம் நம்பர் வரலைனாலும் கூட நமக்கு 3ஆம் நம்பராவது கண்டிப்பாக வரும். இப்போ நேற்று எப்படி நம்ம சொன்னோம் இல்லையா, கண்டிப்பாக வந்து 2ஆம் நம்பர் வரலைனாலும் 4ஆம் நம்பராவது அந்த இடத்துல கண்டிப்பாக வந்துருங்க. நீங்கள் மிஸ் பண்ணாமல் வச்சா போதும்னு சொன்னோம் இல்லையா, அது மாதிரி தான் மறுபடியும் நம்ம இங்கேயும் எதாவது எதிர்பார்க்குறோம். ஒரு நம்பர் இல்லைன்னா இன்னொரு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக அந்த இடத்துல மேட்ச் ஆகியே தீரணுங்கிறதா என்னோட கணக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னு எடுத்துங்க. ஏன்னா நமக்கு எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க உங்களுக்கு என்ன தான் தலையிலனாலும் பெண்டிங் நம்பர் இல்லாமல் ஆட மாட்டாங்க. அதை கணக்கு பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். நம்ம கணக்காக தான் சொல்லுது பெண்டிங் நம்பருக்கான ஆட்டம்ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இப்போ நீங்கள் கொடுத்த நம்பரில் பெண்டிங் நம்பரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாம், பெண்டிங் நம்பர் தான். ஏ போர்டு 0 16 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. ஏ போர்டு 8ஆம் நம்பர் 10 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பி போர்டு 4ஆம் நம்பர் 15 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. 3ஆம் நம்பர் வந்து ஒரு 8 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா, 9 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. இப்போ அதெல்லாம் கணக்கு பண்ணி பார்க்கும்போது பெண்டிங் நம்பர் தான் ஆல்மோஸ்ட் நமக்கு வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. எப்படி சுற்றினாலும் நாளைக்கு பெண்டிங் நம்பர் தான் வரும். நீங்கள் மிஸ் பண்ணாமல் வச்சா மட்டும் போதும். சரிங்களா? அதே மாதிரி சி போர்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சி போர்டு நாளைக்கு இதில் எல்லாத்த விட கொஞ்சம் வித்தியாசமாக கிடச்சது இந்த நம்பர் மட்டும்தான். ஏன்னா 9 நம்பர் கிடச்சிருக்கு. எதனாலன்னு தெரியல, 9 நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது எனக்கு. 069 அப்படிங்கிற நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்ச மாதிரி இருக்குது. இந்த 069 வேறு எங்கேயும் இல்லை. பட் 069 தான் நமக்கு நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 6 6க்கு 9 தான் வர மாதிரி காமிக்குது. உங்களுக்கு வந்து கணக்கில் வருதான்னு பாருங்கள். 719 அப்படிங்கிற மாதிரி எனக்கு வரலாம் அப்படின்னு தோணுது. ஏன்னா இங்கே இருக்குது 719. இங்கே பாருங்கள், 1 1 7 1 9 7 1 9 நிறைய இடத்துல இருக்குது பாருங்கள். 7 1 9 7 1 9 நிறைய இடத்துல வருது. அதை கனெக்ட் பண்ணி தான் 7 9 1 19 அப்படிங்கிற நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால அந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது பாருங்கள். 719 710 719 தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு எடுங்க. சி போர்டு 9 நம்பர் கொஞ்சம் கொஞ்சம் இல்லை, ரொம்பவே ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. ஏன்னா 719ங்கிறது இப்படி நேரில் வந்தாலும் 719, கிராஸில் வந்தாலும் 719. ஏன்னா கவனமாக பாருங்கள், உங்களுக்கு மேலே வந்து பாருங்கள் 9 6 9 வந்துருச்சு. 0 6 9 வந்துச்சுன்னா 716 இங்கே வந்துடும். புரியுதுங்களா? அதை கணக்கு பண்ணி தான் 716ங்கிற நம்பரை நம்ம எதிர்பார்க்குறோம். உங்களுக்கு ஏதாவது 716ங்கிறது கணக்கில் வருதான்றதையும் மெயினாக பார்த்துங்க. இருந்தால் எடுத்துங்கங்க சொல்ல. சரிங்களா? ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துச்சுன்னா எடுத்துங்க. அதே மாதிரி நாளைக்கு 2ஆம் நம்பருக்கான சோர்ஸுங்கிறது கண்டிப்பாக வரணும். நாளைக்காச்சும் கண்டிப்பாக இறக்குவாங்கங்கிற நம்பிக்கை இருக்குது. ஏன்னா 2ஆம் நம்பர் ஆடியே ஆகணும். ஏன்னா ரெண்டு போர்டுமே பெண்டிங் நம்பரு ஒரு 27 23ங்கிற ரெண்டு போர்டுமே பெண்டிங்காக இருக்குது. அது எதிர்பார்த்தா நாளைக்கு 2ஆம் நம்பர் கொடுக்குறோம். 6க்கு 2 அப்படிங்கிற நம்பரு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி கொடுக்குறோம். நாளைய பொறுத்த வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப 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 ஸ்ட்ராங்காக கிடைக்குது. அது என்ன மாதிரினா 880 அப்படிங்கிறது ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க. 769 போன வாரம் ரிசல்ட்டாக இருந்துச்சு. 451 அப்படிங்கிறது நமக்கு இன்றைக்கி ட்ரா நம்பராக இருக்குது. 416ங்கிறது இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட்டாக இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி நம்ம நாளைய பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் ஏழாம் நம்பருக்கான சான்ஸ் யாருக்காச்சும் இருக்கா அப்படிங்கிறது மெயினாக பாருங்கள். ஏங்க அப்படின்னா நாலாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் வரும். அதே மாதிரி ஒன்றாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். இந்த ரெண்டு நம்பருக்குமே அதிகமாக ஆடக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அதிகமாக ஏழாம் நம்பர் தான். 4க்கு 7, 1க்கு 7 ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடிடுவாங்க. அப்படி ஆடுறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி ஏழாம் நம்பர் எடுத்து பி போர்டில் வச்சாலும் நமக்கு 715, அதே மாதிரி ஏ போர்டில் வச்சாலும் 719 10 இந்த மாதிரி நம்பர்கள்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதே மாதிரி சி போர்டில் வச்சாலும் 717 இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். உங்களுக்கு இது ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். கொஞ்சம் ஸ்ட்ராங்கான வாய்ப்பை தான் நம்ம நாளைக்கு கொண்டு வரோம். சரிங்களா? அப்போ நாளைக்கு ஆல் போர்டு என்ன தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக அப்படின்னா 0 ஸ்ட்ராங்காக வருதா? வருது. அதே மாதிரி எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, ரெண்டாம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு 0 8 இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கு. நாலாம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கு. அதே கணக்கு தான் நம்ம கொடுக்குறோம், வேறு எதுவும் மாற்றி கொடுக்கல. 0 ரொம்ப 8 இந்த 4 2 4 இதெல்லாம் ரொம்ப. ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அது முழுக்க முழுக்க பெண்டிங் நம்பர் கண்டிப்பாக வரும். அந்த நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து ஒரு 4 நம்பர் கீழே வைக்கிறாங்க வாய்ப்பு இருக்குது, கீழே வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 4 4ன்னு வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரொம்ப ஸ்ட்ராங். ஏன்னா 4 நம்பர் பொறுத்த வரைக்கும் ஒரு 15 நாளாக பெண்டிங்கு. 449ன்னு வைக்கலாம். அப்படி எப்படி வேணாலும் வைக்கலாம். மேட்ச் ஆகுது ரொம்ப ஸ்ட்ராங்காக, அதனால தான் கொடுக்குறோம். உங்களுக்கு கணக்கில் வருதான்றதையும் மெயினாக பார்த்துங்க. சரிங்களா? எனக்கு தான் மேட்சிங்னு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. ஏன்னா ட்ரையல் நம்பர் ஓட்டின மாதிரி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி ஒரு 7 நம்பர் இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.